ஒவ்வொரு தடவை நான் ஜெயிக்கும் போதும் அச்சுத நாயர்னு ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் கேரளால இருந்து வருவார். ஒரு அரை மார்க் ஒரு மார்க்ல அவரோட ஜெயிச்சிருவேன் நான். எனக்கு வந்து இந்த முயற்சிக்கு முன்னால் வருகின்ற தயக்கமும் வெற்றிக்கு பின்னால் வருகின்ற மயக்கமும் ஒரு மனிதனுடைய முன்னேற்றத்தை கெடுத்து விடுங்கிறத சொல்லி தரதுக்கு இப்ப நான் சொல்ற மாதிரி எனக்கு ஆள் இல்லை. அவர் ரொம்ப அலட்சியமா பார்ப்பேன், ஏன்னா நான் ஜெயிச்சிட்டேன். அவ்வளவுக்கும் அவர் சில்வர் மெடல் வாங்குவார், நான் கோல்டு மெடல் வாங்குவேன். அரை மார்க் ஒரு மார்க் வித்தியாசம் இருக்கும். அவர் அப்படியே தலையை கீழே போட்டு பேசாம போயிடுவார். நடந்த உண்மை. கேரள பெண்கள் இருக்கின்ற ஒரு பெரிய கூட்டத்தில் என்னை அழைச்சிட்டு போய் இதுக்காக பேசியே ஆகணும்னு கட்டாயப்படுத்தி எல்லாரும் சேர்ந்து அழைச்சிட்டு போய் அங்கேயும் இதை பேசினேன். ஏன் அவங்க கூப்பிட்டாங்கிறத நான் சொன்னா தெரிஞ்சுக்குவீங்க. நாலாவது முறை போகும்போது நாக் அவுட் சிஸ்டம் எல்லாரும் அவுட் ஆயிட்டான், நான் மட்டும் நிற்கிறேன். அச்சுத நாயர் எங்கன்னு கேட்டேன். அவர் ரிட்டையர்ட் ஆயிட்டார். எனக்கு பெரிய மகிழ்ச்சி, நம்ம போட்டியே இல்லை. ஆறு அடி உயரத்துல ஒரு பொண்ணு, கேரளால இருந்து ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், என் பேர் அர்ச்சனா, நான் தாண்டா உன்னோட சுட போறேன்னு வந்து நின்றுச்சு. நான் ரொம்ப அலட்சியமா நினைக்கிறேன். மூணு தடவை நான் கோல்டு மெடல் வாங்கினேன், நீ முதல் தடவை வந்து என்ன ஜெயிக்க போறியா அப்படின்னு நினைச்சு டாஸ்லாம் வேண்டாம், நான் முதல்ல சுடுறேன். சுடுங்க. நான் அஞ்சு ரவுண்டு சுட்டேன், நாலு ரவுண்டு புல்லு, ஒரு ரவுண்டு இல்லை. நீ தாண்டா ஜெயிப்பேன்னு எல்லாரும் சொன்னாங்க. நான் வந்து உட்காந்துட்டேன். அந்த பொண்ணு அங்கேருந்து வந்து ஒரே மூச்சில் அஞ்சு ரவுண்டு சுட்டுச்சு. அதுவும் நாலு ரவுண்டு புல்லு, ஒரு ரவுண்டு இல்லை. முதல் முறை அப்படி சுடவே முடியாது, என்னை விட குறைஞ்ச நேரத்தில். அந்த டார்கெட்டை நான் பார்த்தேன். அதுல என்னுடைய துப்பாக்கி குண்டுகள் துளைத்ததை விட அந்த பெண்ணினுடைய துப்பாக்கி குண்டுகள் துளைத்தது நெருக்கமா இருந்துச்சு. குரூப்பிங்னு சொல்லுவோம். ஆனா அது இப்படி சுடுது இந்த பொண்ணுன்னு நான் பயந்துட்டேன். ரெண்டு பேரும் ஈக்குவல் மார்க் டாஸ் போடலாமான்னு கேட்டார் ஜட்ஜ். நான் உடனே எஸ்ன்னு. ஏன் தோத்தா நம்ம டாஸ்ல தோத்தோம்னு சொல்லிக்கலாம். அந்த பொண்ணு அங்கே இருந்துச்சு, மிஸ்டர் கலியமூர்த்தி, இது சீட்டு குலுக்கி போட்டு எடுக்கிற இடம் இல்லடா, திறமையின் அடிப்படையில் முடிவு பண்றது. It's not a game of skill, it's a game of it's not a game of chance, it's a game of skill. உனக்கு தைரியம் இருந்தா வா திரும்ப சொல்லலாம். அவ்வளோ பேருக்கு முன்னாடி முடியாதுன்னு சொல்ல முடியுமா? ஒத்துக்கிட்டாங்க. முதல்ல நான் சுடணும். உலகத்தில் உள்ள தெய்வங்கள் எல்லாத்தையும் வேண்டிட்டு நான் ஒரே மூச்சில் பத்து ரவுண்டு சுடுறான். அவன் டையிடக்கூடாதுன்னு பத்து ரவுண்டு கொடுத்துட்டான். ஒன்பது ரவுண்டு புல்லு, ஒரு ரவுண்டு இன்னர். என் பிராக்டிஸ்ல கூட நான் அப்படி சுட்டதில்ல. ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு ரவுண்டு பிராக்டிஸ் பண்றாங்க. மாணவிகளே, மாணவர்கள் நன்றாக கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள், அவசியம். அந்த பொண்ணு வந்து பத்து ரவுண்டு ஒரே மூச்சுல சுட்டுச்சு. பத்துக்கு பத்தும் புல். நான் தோற்று போய்விட்டேன். இனிமேதான் கிளைமேக்ஸே. துப்பாக்கி தூக்கி கீழே போட்டேன். அந்த பொண்ணு தொடச்சு கொடுத்துட்டு எனக்கு வந்து இப்படி ஒரு சல்யூட் அடிச்சிச்சு. பதறி போய் நான் எந்திரிச்சேன்னா, நீ ஜெயிச்சிருக்க, நான்லாம் உனக்கு சல்யூட் அடிக்கணும்னு. அந்த பொண்ணு என்ன சொன்னிச்சு தெரியுமா? கலியமூர்த்தி அவர்களே, என்னிடம் தோற்றதற்காக நீங்கள் துளி கூட வருத்தப்படக்கூடாது. ஏன் தெரியுமா? நான் யார் தெரியுமா? உங்களிடம் மூன்று முறை தங்கப்பதக்கத்தை பறிகொடுத்த அச்சுதன் நாயரினுடைய மகள் நான்.
கடைசி ரோல இருந்து அச்சுதன் நாயர் எழுந்து வர்றாரு. அப்பதான் நான் அவரை பார்க்கிறேன். டெல்லியில இருந்து இந்தியா வரைக்கும் அழுதுகிட்டே வந்திருக்கேன். பெண்களினுடைய திறமை எவ்வளவு பெரியது, ஆண்கள் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும். பரீட்சைக்கும் அதான். பாரு, பிளஸ் டூ ரிசல்ட் வந்தோடனே பெண்களை விட ஆண்கள் எத்தனை ஆயிரம் பேர் லட்சம் பேர் அதிகமாக வாங்குறாங்க மார்க், எவ்வளவு பேர் பர்சன்டேஜா பாரு, லேடிஸ் தான் அதிகமாக இருப்பாங்க. ஏன்? சிந்தனை சிதறல் இல்லாமல் நாம் படிப்பதில்லை. நீங்கள் படித்தால் அதை விட பெரிய அளவிலே சாதிக்க முடியும். பெற்றோர்கள் நிறைய பேர் இங்க இருக்கிறீங்க, பிள்ளைங்களுக்கு அட்வைஸ் பண்ணணும்னு மகா மகிழ்ச்சி எல்லாருக்கும் முகத்திலையும் பார்க்கிறேன். பெற்றோர்களை நான் விட்டு வைப்பதாக இல்லை. மேடம் ஜெமிகோல் அப்படின்னு ஒரு உளவியலாளர், மனோதத்துவ நிபுணர், அவங்க சொல்றாங்க, அந்த பிள்ளைங்கெல்லாம் பிறக்கும் போது குழந்தைய பிறந்து வெளியில வந்து விழும்போது இந்த பூமியில என்ன நினைச்சுக்கிட்டு பிறக்குது அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை சொல்ற மாதிரியே சொல்றாங்க. என்ன சொல்லுதான் தெரியுமா? என்னுடைய வருகையை இந்த உலகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது, இந்த பூமி பந்து என்னை உற்று நோக்கி கொண்டிருக்கிறது, உங்களிடம் வந்து பிறக்க வேண்டும் என்று நான் கேட்கவில்லை, பிள்ளை வரம் கேட்டது நீங்கள், ஒழுங்காக என்னை வளர்த்தெடுக்க வேண்டிய பொறுப்பு உங்கள் கையிலே இருக்கிறதுன்னு சொல்லுதான் அந்த பிள்ளை. என்னை இந்த உலகிற்கு ஒரு கொடையாக வளர்த்தெடுங்கள், தயவு செய்து உலகிற்கு ஒரு சுமையாக வளர்த்து விடாதீர்கள். நான் தவறாக வளர்ந்தால் அதுக்கு பொறுப்பு நீங்க தான். இப்ப இவ்வளவு பேரண்ட்ஸ் உட்கார்ந்துருக்கீங்கல்ல, பெற்றோர்கள் நிறைய மாற்றிக்கொள்ள வேண்டியது இருக்கிறது என்பதை நான் ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரியாக இந்த இடத்திலே மாணவர்களுக்கு முன்னாலே பதிவு செய்கின்றேன். காரணத்தோடு அந்த தவறுகள் நடக்கக்கூடாது என்பதற்காக. பிள்ளைகள் நீங்கள் செய்வதைத்தான் செய்வார்களே ஒழிய பிள்ளைகள் நீங்கள் சொல்லுவதை மட்டும் கேட்கிறார்கள், கேட்பார்கள், முழுமையாக கேட்பார்கள் என்று தயவு செய்து நம்பாதீர்கள். நம்ம எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனா நம்ம சொல்றத பிள்ளை கேட்கணும். இருபத்தி நாலு மணி நேரம் மெகா சீரியல் பார்த்துக்கிட்டே இருக்கிற அம்மா பிள்ளைய டிவி பார்க்க கூடாதுன்னு சொன்னா எந்த நியாயம்? செல்போனை நோண்டிக்கிட்டே இருக்கிற அப்பா பிள்ளைய செல்போன் பார்க்காதுன்னா எந்த எந்த விதத்துல நியாயம்? இப்போ நீங்க செய்யறதை தான் பிள்ளைங்க செய்யுது. வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு ஒரு போன் வந்தா டேடே பக்கத்து வீட்டு மாமா கேட்டா இல்லைன்னு சொல்லு அப்படின்னு நீ சொன்னா அடுத்த நாள் அவன் வந்து ஸ்பெஷல் கிளாஸ் போயிட்டு வந்தான்னு சொல்லுவான், சினிமா போயிட்டு வந்தான். நம்ம தானே சொல்லி தரோம். கெட்ட வார்த்தைகள் நம்ம பேசினா பிள்ளைகள் ஒருபோதும் கெட்ட வார்த்தைகள் பேசுவதில்லை. பெற்றோர்களை தெரிந்து கொள்ளுங்கள், கேட்ட வார்த்தைகளைத்தான் பேசுகிறார்கள். உங்களிடம் கேட்ட வார்த்தைகளைத்தான் அவர்கள் பேசுகிறார்கள். மாற்றிக்கொள்ள வேண்டியது பெற்றோர்கள். ஏன் அப்படி சொல்றது தெரியுமா? இப்ப இங்க இருக்கிற ஆசிரியர்களும் பெற்றோர்களும் மட்டும், மாணவர்களும் மாணவிகளும் அல்ல. நான் சொல்றத நீங்க செய்யுங்க. இதை உங்களை செய்ய வைக்கிறது ஒரே நிமிடம். ஏன் செய்ய சொல்றேன்னா, நீங்க சொல்றதை கேட்க மாட்டாங்க, நீங்க செய்யறதான் பிள்ளைங்க செய்வாங்கன்னு உங்களுக்கு உணர்த்துறதுக்காக. All parents please raise up your right hand. எல்லா பெற்றோர்கள் மட்டும், ஆசிரியர்கள் மட்டும் வலது கையை தூக்குங்க எல்லாரும்.
நான் சொல்றதை மட்டும் செய்யணும். Please raise up your index finger. ஆள்காட்டி விரல நீட்டுங்க. Please touch your forehead, நெத்தியை தொடுங்க. Please touch your nose tip, மூக்கை தொடுங்க. Please touch your cheek, அப்படியே கையை வச்சு யாரும் எடுக்கக்கூடாது. நான் ப்ளீஸ் டச் your சீக்குன்னு கன்னத்தை தொட சொல்லி சொன்னேன். நான் தொட்டது முகவாயை தொட்டேன். நான் செஞ்சதை தான் அவ்வளோ பேர் செஞ்சிருக்கீங்களே ஒழிய ஒருத்தர் கூட நான் சொன்னேன். என்னடா இவர் நம்மளை இப்படி மாட்டி விட்டாரு. குடிக்கின்ற பெற்றோர்கள் பிள்ளையை குடிக்காதே என்று சொல்வதற்கு தார்மீக உரிமை இல்லை என்பதை மனசிலே பதிவு வைத்துக் கொள்ளுங்கள். பிள்ளைகளிடம் ஒழுக்கத்தை எதிர்பார்க்கின்ற பெற்றோர்கள் தாங்கள் முன்மாதிரியாக ஒழுக்கமாக வாழ்ந்து காண்பிக்க வேண்டும். கிராமத்துல நிறைய பேர் ஒழுக்கமா இருக்கிறீங்க, எனக்கு தெரியும். ஒழுக்கம் தவறுகிறவர்களிடத்திலே வளர்கின்ற பிள்ளைகள் சமுதாயத்திற்கு கேடாக அமைகின்றன. குற்றவாளிகளாக மாறுவதெல்லாம் அந்த பிள்ளைகள் தான். அச்சம் உள்ளடக்கி அறிவகத்தை இல்லா கொச்சை மாந்தரை பெறுதலின் அக்குடி எச்சமற்று ஏமாந்து இருத்தல் நலம்னு போயிட்டான். அசிங்கமா, கெட்ட பிள்ளையா, ஒழுக்கம் இல்லாத பிள்ளையா, படிக்காத பிள்ளையா, முட்டாளா, நான் என்ன சொல்றேன் அவன் கேட்கல அப்படின்னு சொல்லி ஒரு பிள்ளைய வளர்த்து சமுதாயத்துக்கு கொடுக்கறத விட அது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு. அது மாதிரி பிள்ளை பெக்கிறத விட பிள்ளை இல்லாம இருந்துட்டு போயிடலாம்னு சொல்றான் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ பிள்ளை வளர்ப்பு என்பது ஒரு வேள்வியை போன்றது. ஈன்று புறந்தருதல் எந்தலை கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனேன்னா. பெற்றுக் கொடுப்பது அம்மாவுடைய வேலையா, அவனை பெரியவனாக்குறது அறிவாளி ஆக்குறது அப்பாவுடைய வேலையா. காலையில எழுப்பி விடுறதுல இருந்து சாப்பாடு கொடுக்கறதுல இருந்து ஊட்டி விடுறதுல இருந்து ஸ்கூலுக்கு கொண்டு வந்து விடுறதுல இருந்து பெற்றோர்கள் ஆசிரியர்கள் சங்கத்துல வந்து பேசுறதுல இருந்து பரவாயில்ல, எங்கேயாவது நிறைய பேர் தந்தைமார்கள் வந்திருக்கிறீர்கள். சில ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா ஒன்லி அம்மா மட்டும்தான் வந்திருப்பாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு மட்டும்தான் கடமைன்னு அப்பாவுக்கெல்லாம் நினைப்பு. வந்துட்டு இப்படி எல்லாத்தையும் அம்மாவை செய்ய சொல்லிட்டு அப்படி போற போக்குல டேய் நூறுக்கு நூறு மார்க் வாங்கணும்டா பெரிய ஆள் ஆயிரணும் அப்படின்னு சொல்லிட்டு போவாரு. இதை எதுக்கு சொல்றேன் தெரியுமா? இருநூறுக்கு இருநூறு மார்க் வாங்கிட்டு ஒரு புள்ள மேல வருது. அப்போ நான் சொல்றது ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆயிஷான்னு ஒரு பொண்ணு பத்தாவதுல ஸ்டேட் ஃபர்ஸ்ட் நான் பிரைஸ் கொடுக்கறதுக்கு போயிருக்கேன். மெட்ராஸோட டெப்டி கமிஷனரா இருக்கும்போது அந்த புள்ள அழுதுகிட்டே இருந்துச்சு. ஏமா அழுதுகிட்டே வர்ற? இல்லை சார், நான் ஃப்ளூக்ல வந்துட்டேன், நான் அறிவாளி இல்லை, நீ பிளஸ் டூலேயே ஃபர்ஸ்ட் வந்து காமி மாநிலத்தில், அப்பதான் நாங்கள் நம்புவோன்னு தோழிகள்லாம் என்ன கிண்டல் பண்றாங்க, அதனால அழுகுறேன்னு. அதெல்லாம் அழாதம்மா அப்படின்னு தோளில் தட்டி கொடுத்துட்டு இருக்கும்போது அவங்க அப்பா வந்துட்டார்.
அங்க மீட்டிங்கே முடிகிற நேரம் கடைசியா பிரைஸ் கொடுக்குறோம். அங்கேருந்து வந்தாரு. அந்த போட்டோ கிராஃப்லாம் போட்டோ எடுத்துருந்தாங்க. அவர் ஒய்ஃப் அப்படி தள்ளி வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போட்டோவுக்கு வந்து போஸ்ட் கொடுத்தாரு. இந்த பக்கம் வாயா வெளியில இருந்தார். வெளியில வந்தாரு. இந்த பிள்ளை எத்தனாவது படிக்குது, என்ன மார்க் வாங்கியிருக்கு அப்படின்னு தெரியுமா? ஆ தெரியும் அப்படின்னு. பத்தாவதுல எத்தனை மார்க் வாங்கியிருக்கு அப்படின்னு. அது தெரியல அப்படின்னு. ஒன்பதாவதுல எத்தனை மார்க் வாங்க தெரியலன்னு. கீழே இறங்கி சும்மா விளையாட்டுங்க சார், இன்னமும் நான் தெரிஞ்சுக்கிறேன் சார். முதல்ல அந்த அம்மாவை அந்த பிள்ளையோட நிற்க வைக்க, அதுக்கப்புறம் நீ நின்று புள்ள அதிக மார்க் வாங்கினாக்கா உங்களுக்குலாம் என்ன என்ன பாத்தியாடி என் பிள்ளை எவ்வளவு புத்திசாலின்னு அப்படின்னு சொல்ல வேண்டியது. புள்ள உருப்படாம போயிட்டா என்னடி பிள்ளையா வளர்த்துருக்க அப்படின்னு கேட்கறது. இது எந்த விதத்துல நியாயம் சொல்லுங்க?